வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எல்லாரும் எலெக்ஷன் முடிஞ்சு நல்லா மீம்ஸ்லாம் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் பேனிக் ஆனீங்க இந்த டைமில், எலெக்ஷன் டைம் தள்ளியில் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. பட் எலெக்ஷன் டைமில் எத்தனை பேர் பேனிக் ஆனீங்க, எத்தனை பேர் அதை விட்டு எக்ஸிட் ஆனீங்க, எத்தனை பேர் கன்ஃபியூஸாக இருக்கிறீங்க இருந்தீங்க அப்படின்றத மெசேஜில் போடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி ஜான்வரி ஃபஸ்ட் வீக்கில் நான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்கள்கிட்ட நான் காமிச்சேன். நான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஸ்டேட்டஸ் இப்போ என்ன இருக்குது, அடுத்து இப்போ இந்த எலெக்ஷன் டைமில் நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். அதை பார்த்து அது மட்டும் இல்லாமல் எதனால இன்வெஸ்ட் பண்ணேன்ற லாஜிக்கையும் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக புரிஞ்சுட்டு எதனால் பண்ணுறோன்றத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது, அதனால் நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணல நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பை பண்ணுறதுக்கான ரெக்கமெண்டேஷனும் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு லேர்னிங் பர்பஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் கொலீக்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நான் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு நம்மளோட ஜான்வரி மந்தில் கிரியேட் பண்ண போர்ட்ஃபோலியோட நிலைமை என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுதான் ஜனவரி மந்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணது. அதாவது ஜனவரி மந்த் ஃபஸ்ட் வீக்கில் இன்வெஸ்ட் பண்ணது. நான் இப்போ உங்கள்கிட்ட தெளிவாக சொன்னேன், நான் கோல்டில் இப்போ ஜாஸ்தியாக இன்வெஸ்ட் பண்ணேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். நான் நீங்கள் பார்க்கலாம் கோல்டில் எவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்குன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் 13.57% இருக்குது. ஜூனியர் பீஸ் இன்வெஸ்ட் பண்ணோம், நாட்கோ ஃபார்மாவில் இன்வெஸ்ட் பண்ணோம், மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவில் இன்வெஸ்ட் பண்ணோம். மஹிந்திரா அண்ட் மஹிந்திராலாம் பார்த்தீங்கன்னா செம ரிட்டர்ன் எனக்கு 63%, 66% எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஃபார்மா பீஸ் அப்புறம் அப்போயே நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணோம். மணப்புரம் ஃபினான்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயினாக நான் உங்கள்கிட்ட நிறையா பேர் கன்ஃபியூஸ் கேட்டாங்க என்கிட்ட இது என்னான்ட்டு. அதாவது லிக்விட் பீஸ் அப்போ நான் 7,000 ருபீஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். லிக்விட் பீஸ்ன்றது வந்து எப்பயுமே நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து நான் லிக்விட் பீஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணேன். எதுக்குன்னா லிக்விட் பீஸ்ன்றது வந்து ரொம்ப கம்மியான ரிட்டர்ன் தான் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு 4% 3% தான் உங்களுக்கு கொடுக்கும். பட் இது வந்து உங்களுக்கு கேஷாக நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எதிரியாக வைக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டிங்கன்னா இப்போ எப்போ உங்களுக்கு தேவைன்னாலும் இதை விற்றுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் மார்க்கெட் கிராஷ் ஆகுதோ, எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நம்ம எலெக்ஷன் அப்போ மார்க்கெட் கிராஷ் ஆச்சு பார்த்தீங்களா, அப்போ இந்த மாதிரி நான் லிக்விட் பிஎல் விற்றுட்டு அதை யூஸ் பண்ணி நான் ஸ்டாக் வாங்கினேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ். நீங்கள் பை பண்ணும்போது கொஞ்சம் அமௌண்ட் வந்து லிக்விட் பீஸ்க்கும் வச்சுக்கோங்க, ஸோ that உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஜனவரி மந்த் போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா பேர் வந்து பவர் கிரிட் இன்ஃப்ராவோட இதை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பவர் கிரிட் இன்ஃப்ராவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த சமயத்தில் வந்து 3,000 ருபீஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது என்னோட last year income tax statement. அதில் பார்த்தீங்கன்னா பவர் கிரிட்டோட ரிட்டர்ன் வந்து 4,417 ருபீஸ் எனக்கு டிவிடெண்ட் கிடச்சிருக்கு. ஓகேங்களா. இது வந்து போன ஃபைனான்சியல் இயர். இப்போ ரீசெண்டாக நமக்கு கொஞ்சம் டிவிடெண்ட் வந்துச்சு, அதில் ஒரு 4,000 ருபீஸ் டிவிடெண்ட் வந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எனக்கு 8,400 ருபீஸ் எனக்கு டிவிடெண்ட் வந்திருக்கு. எப்போ இருந்துன்னா நவம்பரில் தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். நவம்பர் தான் நினைக்கிறேன், நவம்பரில் நான் இன்வெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அது ஓவராலாக பார்த்தீங்கன்னா என்னோட பிஜி இன்விட்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு மைனஸில் தான் இருக்குது, minus 8,900. But almost same price எனக்கு டிவிடெண்ட்டில் வந்துருச்சு. இந்த லாஸ் என்ன காட்டுதோ அது எனக்கு டிவிடெண்ட்லேயே வந்துருச்சு. ஸோ இது வந்து நமக்கு வந்து இந்த ரிட்டர்னை வந்து பார்க்கக்கூடாது. பிஜி இன்விட்ன்றது வந்து எஃப்டியை விட நமக்கு கொஞ்சம் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக தரக்கூடிய ஒரு இது. ஸோ உங்களுக்கு ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை பிளான் பண்ணது. நான் இந்த பிஜி இன்வெர்ட்டில் வர இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து நான் திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணுவேன். ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக ஏதாவது ஒரு க்ரோத் ஸ்டாக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நான் ஒரு பிஜி இன்வெர்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்போல்லாம் வந்து பிஜி இன்வெர்ட்டில் என்ட்ரு ஆகிறேன்னு சொல்லிட்டு. பிஜி இன்விட்டோட டிவிடெண்ட்டை யூஸ் பண்ணி பிஜி இன்வெர்ட்டே வாங்கினாலும் கூட எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லி அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக போட்டிருப்பேன். அதை விட பிஜி இன்விட் போல நீங்கள் வந்து ஏதாவது ஒரு க்ரோத் ஸ்டாக்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இதோட பலம் ஆல்ரெடி பிஜி இன்விட்டில் உங்களுக்கு இயர்லி பார்த்தீங்கன்னா 10% கிட்ட வந்து உங்களுக்கு 10 to 12% வந்து உங்களுக்கு டிவிடெண்டாக கொடுத்துட்றான், உங்களுக்கு வந்துருது. ஓகேங்களா, மோர் தென் எஃப்டி. அதை விட இந்த டிவிடெண்ட்டை எடுத்து நீங்கள் திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் வரும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து அட்லீஸ்ட் 14 to 15% உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாங் ரனில் உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். அதுதான் பிஜி இன்வெர்டர் கான்செப்ட். என்னோட கோல்டு பீஸோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஜனவரி மந்தில் நீங்கள் பார்த்தீங்க, பட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆவரேஜாக எனக்கு 14% ரிட்டர்னில் எனக்கு கோல்டு இருக்குது. அதுமாதிரி ஃபார்மா பீஸில் நான் ரீசெண்டாக நான் பை பண்ணேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜூன் மந்தில் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ரீசெண்டாக நான் ஆல்மோஸ்ட் லைக் 500 குவான்டிட்டிஸ் நான் வாங்கினேன். அதோட ரீசன் என்னன்றது நம்ம டீட்டெயிலாக ஜூன் மந்த் போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னோட ஜூன் மந்தோட போர்ட்ஃபோலியோங்க. ஸோ ஜூன் மந்தில் நான் ஆல்மோஸ்ட் ஒரு 3.35 lakhs invest பண்ணியிருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா லிக்விட் பீஸில் உங்களுக்கு தெரியும் ஆல்மோஸ்ட் லைக் 40,000 நான் வந்து லிக்விட் பீஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஜீரோதால ஒரு லிஃப்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. 100 ருபீஸ், அது வந்து 1000 ருபீஸ், இது வந்து 100 ருபீஸில் உங்களுக்கு தர்றாங்க. ஸோ இதுவும் நீங்கள் நல்ல ஆப்ஷன். ஸோ இதுவும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் 1000 ருபீஸ் லிக்விட் பீஸ் பார்த்தீங்கன்னா 41,000. ஸோ அது டோட்டலாக ஒரு 45,000 நான் வந்து இந்த ஓவரால் 3,35,000 40,000 43,000 வந்து நான் வெறும் லிக்விட் பீஸில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா, லிக்விட் பீஸ்ன்றது டெட் மாதிரி, அதில் வந்து உங்களுக்கு பெருசாக ரிட்டர்ன் வராது. பட் உங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டாக உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும்னா இது வந்து வைக்கிறது நல்லது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐடியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3,35,000 வந்து 56,000 வந்து ஐடி இன்ஃபா நிஃப்டி ஐடியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஐடிசி, அடுத்து பார்த்தீங்கன்னா liquid bees, Karnataka bank, Tata Motors, doctor Reddy's laboratories, infra bees, pharma bees, small cap 250 ETF, Bandhan bank, Adani energy, Kotak PSU bank, right. So நிறையா இருக்குது, அதெல்லாம் பார்க்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பேசிக்கலாக டாப் 5 மட்டும் பார்த்துக்குங்க, இதை மட்டும் பார்த்துக்குங்க. இதோட ரீசன் நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம் எதுக்காக எதனால நான் இதை வாங்கினேன்னு சொல்லி. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஜூன் இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறது இப்போதைக்கு 3.48% எனக்கு ரிட்டர்னில் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இந்த மாதம் முடியல, but anything can happen. So இப்போ வாங்க எதனால நான் வந்து ஃபஸ்ட் ஐடி பீஸ் எதனால வாங்கினேன்னு சொல்லி நான் காட்டுறேன். நம்ம சிஎன்எக்ஸ் ஐடி போவோம். ஓகேங்களா? சிஎன்எக்ஸ் ஐடி பார்த்தீங்கன்னா, ஓகே, சிஎன்எக்ஸ் ஐடி இது ஐடி பீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் இண்டெக்ஸ், ஐடியோட இண்டெக்ஸ். ஸோ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஐடி வந்து பாருங்க செம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்குது. Okay, so IT, FMCG, pharma இது மூணும் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டரில் வரும். ஏன் டிஃபென்ஸ் செக்டர் வரும்னா, எல்லா செக்டரும் மோசமாக, அதாவது நம்மளோட கண்ட்ரியில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்து வச்சுக்கோங்களேன், முதல்ல ரெக்கவர் ஆகக்கூடியது இந்த மூணு இண்டெக்ஸ் தான், ஐடி, ஃபார்மா, எஃப்எம்சிஜி. ஏன்னா இது மூணும் வந்து எக்ஸ்போர்ட், அதாவது ஃபர்ஸ்ட் ஐடியும் ஃபார்மாவும் வந்து குளோபல் மார்க்கெட்டை டிபெண்டாக இருக்கும். எஃப்எம்சிஜி வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குறோம்னா நமக்கு சாப்பாட்டுக்கு தேவையான, வீட்டுக்கு அன்னன்னைக்கு தேவையான பொருளை வாங்குறோம்னா அதை நம்ம கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. மற்ற செக்டர் வேணாலும் அடி வாங்கலாமே தவிர்த்து இது வந்து அடியாகாது. ஸோ முதல் எடுத்தோடனே ரெக்கவர் ஆகிறதோ இல்லை பெனிஃபிட் அடைகிறது இந்த மூணு செக்டர் தான். சரிங்களா? ஸோ அதான் அந்த ஜூன் மந்த்ஸில் நம்ம இந்த எலெக்ஷன் வரும்போது ஒரு பேனிக் வந்தப்போ எல்லாருமே வந்து டுவோர்ட்ஸ் டிஃபென்சிவ் செக்டருக்கு மூவ் ஆனாங்க. நான் ரொம்ப நாளாக இதை ட்ராக்கும் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஐடி செக்டரை நான் சூஸ் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா IT sector வந்து முதல்ல வந்து ஆல்மோஸ்ட் இங்கே இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 18% கீழே விழுந்து கிடந்தது. ஓகேங்களா? இப்போ வெறும் 3 நாளில் ஆல்மோஸ்ட் 12.4% மேலே வந்துருச்சு. சரிங்களா? யாருமே அதனால தான் வந்து மார்க்கெட்டை நம்மளால டைம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. Nobody can time the market. So nobody can time the market. So அதனால தான் நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். இங்கே இந்த எலெக்ஷன் டே அப்போ டக்குன்ட்டு நான் வாங்குவேன். எப்பயுமே நான் ரிவர்சல் இதெல்லாம் ஒரு எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் வந்ததுக்கப்புறம் தான் நான் வாங்குவேன். எடுத்தோடனே சும்மா போய் நான் வாங்க மாட்டேன். எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் தான் வாங்குவேன் நான். இப்போ ஏற்கனவே நான் வந்து 50 ரூபா ஏற்கனவே நான் இந்த இடத்துலலாம் அக்யூமுலேட் பண்ணேன் நான். ஓகேங்களா? எங்கெல்லாம் IT sector விழுந்ததோ அங்கெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி ஐடி நான் பை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த இடத்துல ஏன் வாங்கினேன் அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டைவர்ஜன்ஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோவர் லோன் இது ஃபார்ம் ஆயிருக்கும். இது ஒரு லோ, இது ஒரு லோ இருக்குங்களா? ஆனால் இந்த RSI இண்டிகேட்டரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையர் ஹை அப்படி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இது வந்து ரிவர்சல். ஸோ இது வந்து புல்லிஸ் ரிவர்சல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்து ரிவர்ஸ் ஆனாலும் கூட கன்விக்ஷன் வேணும். ஃபர்ஸ்ட் உங்களால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும், ஓகே இது வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ஒரு குட் க்ரீன், இது வந்து ஹேமரு ஒரு க்ரீன் கேண்டில் வந்துருச்சு. ஸோ அதுக்கு மேலே நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ ஆல்ரெடி இப்போ நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 5.5% ரிட்டர்ன் வந்துருச்சு. இதில் இது வந்து இன்னும் சான்ஸ் இருக்குது. இது மேலே இங்கேருந்து இவ்வளோ தூரம் போச்சுனாலே 14% ரிட்டர்ன் உங்களுக்கு. So it's good return. Swing trade பண்ணுறவங்க கூட இங்கே வாங்கிட்டு இங்கே போய் நீங்கள் செல் பண்ணிக்கலாம். But further it may go. ஓகேங்களா? இது வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பேட்டர்னில் ஃபார்ம் ஆகி போயிட்டு போயிட்டு இப்படி இப்படி வந்துட்டே இருக்கும். சரிங்களா? வரலாம், சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை ஸ்விங் ட்ரேட்னா இங்கே போயிட்டு நீங்கள் செல் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஸோ அதுதான் நான் ஐடி இண்டெக்ஸ் வாங்கினதுக்கான காரணம். அடுத்து வந்து ஐடிசி பார்த்தீங்கன்னா இது வந்து எஃப்எம்சிஜியோடது. ஆல்ரெடி இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது வந்து சப்போர்ட் ஆல்மோஸ்ட் 20% கிட்ட வந்துச்சு, வந்துட்டு மேலே போயிடுச்சு. நார்மலாக 20% மேலே போயிடுச்சு வச்சிங்களா, அது வந்து பியரிஸ் மார்க்கெட்னு கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த ஸ்டாக்கை வந்து கம்ப்ளீட்டாகவே பியரிஸ் ஸ்டாக்னு கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது 20% போகிறதுக்கு முன்னாடி மேலே திரும்ப போயிடுச்சு. போயிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துச்சு. ஆல்மோஸ்ட் 10% விழுந்திருக்கு. ரீசெண்ட் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா 10% அது விழுந்திருக்கு. ஓகேங்களா? விழுந்துட்டு திரும்ப அது இம்மீடியட்டாக அந்த 10% எப்படி ரெக்கவர் பண்ணிடுச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 10% போயிடுச்சு. ஸோ இங்கேயும் நமக்கு சான்ஸு அடி வாங்கிடுச்சு. பட் நான் எப்படி இதில் ஏன் இது வாங்கினேன்னா, இந்த இடத்துல சப்போர்ட்டு கிட்ட வந்து ரெக்கவர் ஆகி நல்ல ஒரு ஹேமர் வாங்குச்சு, நல்ல ஹேமர் ப்ளஸ் இது வந்து FMCG ஓகேங்களா. அதனால தான் நான் இதை வாங்கினது. ஸோ இப்போ ரிசல்ட் இதை பார்த்தீங்கன்னா வெரி குவிக்லி இங்கேருந்து ஃபர்தராக ஓகேங்களா, இந்த இடத்துக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4.24% மேலே போகிற வாய்ப்பு இருக்குது. இந்த பர்டிகுலர் இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை போய் டச் பண்ணி இந்த இடத்துல அடித்து திரும்ப இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆகலாம். பட் ஓவராலாக ஆல் டைம் ஹைக்கு போகிறோம்னா 15% இருக்குது. ஸோ இங்கேருந்து இப்போ பொட்டன்ஷியல் டு earn 15%. So ஐடிசியை அக்குமுலேட் பண்ணுங்கள் இந்த இடத்துல. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபார்மா பீஸ் CNX pharma. ஏற்கனவே நான் வந்து ஃபார்மா பற்றி நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். எப்போ நம்ம ஃபார்மா நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா இந்த இடத்துல சொன்னேன் நான் உங்கள்கிட்ட, இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட அதனால தான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இது வந்து பிரேக் அவுட் கொடுக்குங்க பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிடுச்சு. நம்ம ஜான்வரி போர்ட்ஃபோலியோவில் கூட நான் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் இந்த இடத்துல ஃபார்மா பீஸ் வாங்கியிருக்கேன் இந்த டிப்பில், சரிங்களா. ஸோ இப்போ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சைட்வேஸ் கன்சாலிடேஷன் சொல்லலாம், இல்லை அக்குமுலேஷன் சொல்லலாம், இது வேணா சொல்லலாம். கன்சாலிடேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து almost like a flag and போல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபார்மேஷனில் இருக்குது. அண்ட் அகைன் இது அடிச்ச அடியில் இந்த இடத்துல வந்து ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் லாஸ்ட் 3-4 டேஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8.97% ரிட்டர்ன் கொடுத்துருச்சு. ஸோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம் எனிவே, ஓகேங்களா. ஸோ நான் இந்த இடத்துல அரௌண்ட் இந்த இடத்துல பை பண்ணேன், இந்த மார்க் பண்ணுறீங்களா, இந்த இடத்துல பை பண்ணேன். So as per the pattern, இந்த மாதிரி பேட்டர்னை பார்க்கும்போது minimum it will give you 6.2% from இந்த இடத்துலேருந்து திரும்ப கூட இந்த இடத்துல அப்படி இந்த ரிட்டர்ன் வரலாம், எனக்குள்ள வரலாம். So chances to have 6% உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. ஓவரால் நான் வந்து 15% எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் ஃபார்மா இண்டெக்ஸ்லேருந்து, சரிங்களா. ஸோ அதனால தான் நான் வந்து ஸ்டாக் டாக்டர் ரெட்டிஸ் நான் அதே போல் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் டாக்டர் ரெட்டிஸ் பற்றியும். ஸோ டாக்டர் ரெட்டிஸ் வந்து நல்ல டிப்பில் இருந்தது, கீழேயே போயிட்டு இருந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு சேனல்லே போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா லோயர் லோ ஃபார்ம் பண்ணி, ஆனால் இங்கே ஹையர் லோ, ஸோ ஒரு டைவர்ஜன்ஸ் ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ இந்த இடத்துல ஒரு க்ரீன் கேண்டில் வந்துருச்சு எனக்கு ஒரு கன்விக்ஷனுக்கு. ப்ளஸ் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு சிக்னல் கிடைச்சது. அதனால நான் இந்த இடத்துல என்டர் ஆனேன். ஸோ இங்கேருந்து இந்த கரண்ட் இந்த இடத்துக்கு இது ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஓகேங்களா. இந்த இடத்துல கேப் இருக்குது, இந்த கேப்பே வந்து உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். பட் அகைன் கேப்பை பிரேக் பண்ணிட்டாங்கன்னா இவ்வளோ தூரம் ஒரு 10% வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதையும் விட பார்த்தீங்கன்னா 13.75 ஆல் டைம் ஹை, அதாவது இந்த ஃபிளாக் அண்ட் போல் பேட்டர்ன் படி பார்த்தோம்னா ஆல் டைம் ஹையையும் பிரேக் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நிற்கும். 13.75% வரைக்கும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது டாக்டர் ரெட்டிஸில். ஸோ அதனால தான் நான் டாக்டர் ரெட்டிஸ் வாங்கியிருக்கேன். அடுத்து நம்ம கோல்டு பார்க்கலாம். கோல்டு உங்களுக்கு நான் எப்போ சொன்னேன், ஜனவரி மந்த் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா ஜனவரி மந்த்லேயே நான் உங்களுக்கு இந்த டார்கெட்டில் உங்களுக்கு மார்க் பண்ணி அப்போயே நான் காமிச்சேன். ஜனவரியில் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது இந்த க்ரீன் லைன். ஸோ இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் ஜனவரி மந்த்து. இது சூப்பராக பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல கொடுத்து உங்களுக்கு நான் டார்கெட்லாம் சொன்னேன், அப்போவே நான் சொன்னேன் உங்களுக்கு டார்கெட், இந்த டார்கெட் கொடுத்துருந்தேன் நான். இந்த ரெட் லைன் மார்க் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. அவ்வளோ தூரம் வரல, பட் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, அந்த லெவலுக்கு வந்துருச்சு டார்கெட்டுக்கு வந்துட்டு. இப்போ என்ன அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின இடத்துலேருந்து 18% கிட்ட மேலே போயிடுச்சுங்க, சரிங்களா. 18% மேலே போட்டு இப்போ கீழே விழுந்துருக்குது. விழுந்து இப்போ வந்து பாருங்கள் ஒரு பெரிய ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு.
ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஓகேங்களா? இது ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி இருந்ததுன்னா இன்கேஸ் இது வந்து பாருங்க, கேண்டிலும் லோயர் லோ ஃபார்மாக இருக்குது, நமக்கு இண்டிகேட்டரும் லோயர் லோ வந்திருக்கு. ஸோ டைவர்ஜன்ஸ்க்கு வழி தெரியல எனக்கு, டைவர்ஜன்ஸ் மாதிரி தெரியல. பட் இந்த கேண்டிலுக்கும் இதுக்கும் பாருங்க, இது வந்து ஹையர் லோ, இது லோயர் லோ. ஸோ கீழே தான் போயிட்டு இருக்கு. ஸோ திரும்ப இது வந்து ஒரு 5%, 5.7, 5 to 6% விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது கோல்டு, சரிங்களா? அப்படி விழுந்ததுன்னா தயவுசெய்து அக்குமுலேட் பண்ணுங்கள். நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இது மேலே கோல்டு இந்த வருஷம் மேலே போகிறதுக்கு அதுதான் ரீசன். ஸோ நம்ம கோல்டு பீஸில் கூட போய் ஒரு தடவை செக் பண்ணலாம். கோல்டு பீஸ் ETF பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நான் உங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அந்த சப்போர்ட் லைன், இந்த ஒரு பிக் கேண்டில். ஸோ இது வரைக்கும் திரும்ப வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் இவ்வளோ இங்கேருந்து இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த 3%, சரிங்களா? வாட்ச் பண்ணிக்கிட்டு இருங்க கோல்டு பீஸை. ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. PGINVIT நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை காமிச்சிட்டேன். பட் இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட PGINVIT காட்டுறேன். நான் PGINVIT பாருங்க, இது வந்து சூப்பராக உங்களுக்கு கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. See less than 90 rupees, 95, 100 rupees கீழே கீழே வந்துச்சுன்னா தாராளமாக வாங்குங்க இந்த PGINVIT. ஏன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து 12% கொடுக்குறான். 100 ரூபாய்க்கு 12%, 95 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 13% மாதிரி கணக்கு வந்துடும். ஸோ எவ்வளோ எவ்வளோ கம்மியான ரேட்டில் இதை அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ எவ்வளோ ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஐயோ போச்சுன்னு சொல்லி உட்காராதீங்க. இது நல்ல ஸ்டாக், இது நல்ல டைமில் அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் விழுகுதோ வாங்கிக்கோங்க. நல்லா விழுந்திருக்குது, திரும்ப மேலே போயிடுச்சு பார்த்தீங்களா? இத்தனை பர்சன்டேஜ், எவ்வளோ ஆல்மோஸ்ட் 6% கீழே விழுந்துருச்சுங்க. 6% கீழே விழுந்து திரும்ப ரெக்கவர் ஆயிருக்கு. 2.37% ரெக்கவர் ஆயிருக்கு. ஸோ அக்குமுலேட் பண்ணுங்க, இது நல்லது. ஸோ இது வந்து ஒரு புல்லிஸ் கேண்டில். ஸோ இதை மட்டுமே நான் வச்சு உங்களுக்கு பொசிஷன் சொன்னேன்னு வச்சுங்களேன், லாங் பொசிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இங்கே ஸோ இங்கே என்ட்ரு ஆனு வச்சுங்களேன், இது வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ்ன்னு வச்சு பிளான் பண்ணிங்கன்னா 1:2 ரேஷியோ இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 100 ருபீஸ்க்கு 100.40க்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இங்கேருந்தே, சரிங்களா? ஆல்மோஸ்ட் 5 ருபீஸ் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இங்கேருந்தே. ஸோ அக்குமுலேட் பண்ணுங்கள். பட் ரீசெண்டாக டிவிடெண்ட் நான் இதில் வாங்கினேன் 4000 rupees to 4500 rupees எனக்கு டிவிடெண்ட் வந்துச்சு. ஸோ அப்பப்போ உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருப்பான். அதை எடுத்து நீங்கள் வந்து க்ரோத் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட ஜனவரி மந்த் போர்ட்ஃபோலியோ உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அதோட என்னோட எல்லா போர்ட்ஃபோலியோ எல்லாத்தையும் நான் காமிச்சு உங்கள்கிட்ட நான் காமிக்கணும்னு ஆசை இல்லை எனக்கு. அதனால் ஒரு யூஸும் கிடையாது. எதுக்கு காட்டணும்னா நான் அப்போ உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணேன், ஜனவரி மந்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உங்கள்கிட்ட காமிச்சு அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணேன். அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா இது வந்து ஒரு டிசிப்ளின் மெத்தடாக இருக்கணும். எல்லாருமே டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணணும். நம்ம குரூப்பாக கம்யூனிட்டியாக ஒரு சர்டன் பாலிசியை ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு நான் இதை காமிக்கிறேன். அதே போல் ஜூன் மந்த்தையும் நம்ம உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் நான். ஸோ அதையும் நம்ம ட்ராக் பண்ணுவோம். நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்த மாதிரி எக்ஸல் ஷீட்டில் போட்டு ப்ராப்பராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது எப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எது வந்திருக்கு, என்ன வந்திருக்கு, எப்பப்பெல்லாம் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இதை வந்து உங்களுக்கு விசுவலாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸல் தெரிஞ்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. எனக்காவது ஒரு நாள் நான் வந்து இந்த டெம்ப்ளேட்டை நான் உங்களுக்கு வச்சுருக்க டெம்ப்ளேட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ that நீங்களும் உங்களோட போர்ட்ஃபோலியோ ஈஸியாக ட்ராக் பண்ணி விசுவலைஸ் பண்ணலாம், இந்த இது எப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.